அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க ஜாதகம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இந்த ஜாதகம் திருமண பொருத்தம் பார்ப்பதற்காக வந்திருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தி அஞ்சு வயசு இந்த பொண்ணுக்கு நடந்துட்டு இருக்கு. ரெண்டு எட்டு ரெண்டாயிரம் ஏழு இருபத்தஞ்சு ஏஎம் பூரம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், சென்னை. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர், அகமுடையார் அப்படின்னு சொல்றாங்க. முதலியார் சமூகம், அகமுடையார். மெடிக்கல் சம்பந்தப்பட்ட படிப்பு இந்த பொண்ணு படிச்சிருக்கு. இந்த ஜாதகத்துக்கு யோகமுள்ள நல்ல ஒரு ஜாதகமா இதுக்கு வேணும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய கோரிக்கை. இந்த ஜாதகம் கூட ஒரு நல்ல அற்புதமான ஒரு ஜாதகமா தான் இருக்கு. பாத்தீங்கன்னா லக்னம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிம்ம லக்னமா இருக்கு. லக்னத்திலேயே உங்களுக்கு சுக்கிரனும் சூரியனுமே உட்கார்ந்து, சந்திரன் பாருங்க, சுக்கிரன் இந்த இடத்துல சந்திரன் ரெண்டு பேரும் சேர்ந்திருக்காங்க. ஆனா சந்திரனும் சூரியனும் பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க. லக்னத்துக்கு பன்னெண்டுல இருக்கக்கூடிய செவ்வாய் பன்னெண்டுல நீச்ச கிரகம் இருக்கக்கூடாதுல்ல அப்படின்னா கூட சூரியனும் சந்திரனும் பரிவர்த்தனை பெறக்கூடிய நிலையில இந்த சந்திரன் நீச்சபங்கம் ஆகிவிடுவா. அப்போ செவ்வாய் எங்க நீச்சமா இல்ல, அவர் நீச்சபங்கம் ஆயிட்டார். லக்னத்திற்கு நான்காம் பாவ அதிபதி, ஒன்பதாம் பாவ அதிபதி, பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். அப்ப ஜென்ம நட்சத்திர அதிபதி பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான் ஜென்ம நட்சத்திர அதிபதி, பூரம் நட்சத்திரம். அது பாத்தீங்கன்னா லக்னத்திற்கு மூணு மற்றும் பத்தாம் பாவ அதிபதி அப்படின்னு பார்க்கணும். அப்ப பத்தாம் பாவ அதிபதி லக்ன கேந்திரத்தில் அமர்ந்து லக்னாதிபதியுடன் கூடினார். ஒரு கிரகம் ஜென்ம நட்சத்திர அதிபதியாக இருந்தாலோ அல்லது சந்திரனாக இருந்தாலோ பத்தாம் பாவ அதிபதியாக இருந்து லக்ன கேந்திரத்தில் அமர்ந்து லக்னாதிபதியுடன் கூடும் பொழுது அந்த ஜாதகம் யோக ஜாதகமாக மாறுகிறது. இந்த சுக்கிரன் சந்திரன் பரிவர்த்தனையின் மூலமாக லக்னத்திற்கு நாலாம் பாவம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதி இங்கே நீச்சமா, லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவாதிபதி அங்கே நீச்சமானா நீச்சம் இல்ல, சுகபாகியாதிபதி நீச்ச பங்கத்தை அடைகிறார். அப்ப நீச்சபங்க ராஜயோகம். அப்ப இந்த ஜாதகம் லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதி பாருங்க, லக்னத்துக்கு ஏழாம் பாவாதிபதி சனி பகவான் எங்க உட்கார்ந்திருக்காரு? லக்னத்திற்கு பத்தாம் பாவத்துல உட்கார்ந்திருக்காரு.
ஒரு லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதியான ஒரு கிரகம் லக்னத்திற்கு பத்தாம் பாவத்தில் அமர்ந்து அதற்கு வீடு கொடுத்த கிரகம் லக்ன கேந்திரத்தில் லக்னாதிபதியுடன் கூடினால் வரக்கூடிய கணவன் உத்தியோகத்தில் இருப்பவனாக இருப்பான். அந்த அளவுக்கு ஏழாம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இந்த சனி பகவான் பத்தாம் பாவத்தில் ஏழாம் பாவத்திற்கு நாலாம் பாவமாகிய கேந்திரத்தில் அமர்ந்து அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிர பகவான் லக்ன கேந்திரத்தில் அமர்ந்து லக்னாதிபதியுடன் கூடினார். எவ்வளவு வலிமையான ஒரு ஜாதகம். அப்போ ஏழாம் பாவ அதிபதிக்கு பலம் சேர்க்கக்கூடிய ஒரு ஜாதகமாக இந்த ஜாதகம் இருக்குது. இந்த ஜாதகத்துக்கு இவங்க வந்து முதலியார் அகமுடையார் அப்படிங்கக்கூடிய வகுப்பு சேர்ந்தவங்க. மெடிக்கல் சம்பந்தப்பட்ட படிப்பு பொண்ணு படிச்சிருக்கு. வயசு இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தி அஞ்சு நடக்குது. யோகம் உள்ள ஆண் ஜாதகம் வேணும் அப்படின்னு இருக்காங்க. இந்த ஜாதகத்திற்கு இருக்கக்கூடிய இந்த யோகத்தை யார் அனுபவிப்பதற்கு கொடுத்து வைத்த ஆண் ஜாதகம்? எல்லா பெண்களையும் திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்கள் யோகசாலிகளாக மாறுவதில்லை. ஆனால் ஏழாம் பாவாதிபதி என்ற கிரகம் யார் ஒருவருக்கு கேந்திரம் மற்றும் திரிகோணத்தில் அமர்ந்து அந்த கேந்திர திரிகோணாதிபதி லக்னத்தில் அமர்ந்து லக்னாதிபதியுடன் கூடும் பொழுது திருமணத்திற்கு பிறகு பலமுள்ள யோகத்தை தரக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகம் இருக்கு. அந்த விதியின் கீழே இந்த ஜாதகம் திருமணத்திற்கு பிறகு கணவனுக்கு யோகம் தரக்கூடிய அற்புதமான ஒரு ஜாதகமா இது இருக்கு. இதை பார்க்கக்கூடிய நீங்கள் மிகவும் பாக்கியசாலிகள். இந்த முதலியார் அகமுடையார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் இதற்கு எந்த மாதிரியான ஜாதகத்தை இணைத்தால் பொருத்தம் ஏற்பட்டு இன்னும் சுகவாழ்வு வாழ்வார்களோ அதற்கு தகுதியான இந்த ஜாதக தகுதியான நல்ல யோகமுள்ள ஜாதகத்தை நீங்கள் உங்களிடம் இருந்தால் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே தொடர்பு கொண்டு இந்த பெண்ணினுடைய ஜாதகத்திற்கு பொருத்தமான ஜாதகமாக யோக ஜாதகமாக இருக்கிறதா என்பதை அப்பா ஜோதிடத்தின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு அதற்கான உதவிகளை செய்ய தயாராக இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது, இதை பார்க்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய சமூகத்தாருக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு, நட்பு வட்டங்களுக்கு நீங்கள் அவசியம் இதை பகிர்ந்து இந்த ஜாதகத்திற்கு பொருத்தமான ஜாதகத்தை நீங்கள் இணைத்துவிட்டால் நீங்கள் தான் பாக்கியசாலிகள்.
இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய எவராக இருந்தாலும் அவர் நிச்சயமாக பாக்கியவானாக இருப்பார் என்பதை கூறி, தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். நீங்கள் தொடர்பு கொள்வதற்காக வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாட்ஸ்அப் நம்பரிலே நீங்கள் தொடர்பில் வந்து உங்களுக்கு தேவையான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.